நாள் தான் கிளாஸ் இல்லாம இருக்கேன். இந்த அம்மா சும்மா இருக்க விடுறாவா? இதெல்லாம் இனி துப்புராக்குற எவ்வளவு நேரம் ஆக போகுது? இந்த குண்டம்மாவை ஒரு வேலையும் சொல்ல மாட்டா. அவ சும்மா தான் வீட்டுக்குள்ள படுத்து கிடக்குறா. என்ன தான் எல்லா வேலையும் சொல்லி கொண்டு இருப்பா எந்த நேரம் பார்த்தாலும். ஒரு நாள் தான் கிளாஸ் இல்லைனாலும் நிம்மதியா இருக்க விடுறாவா?
அடே பூவரசு, அந்த பத்தேக்க தூக்கி போடடா.
என்ன?
இதுல எங்க நான் முத்தத்துல போடுறாய்?
எங்க அந்த குண்டம்? அவளை வர சொல்லுங்க. நீங்க என்ன மட்டும் வேலை சொல்றீங்க?
நீ அவளை விட்டு நீ உண்ட வேலையை செய். முதல்ல சொன்ன வேலையை ஒழுங்கா செய்.
உங்களுக்கு என்ன நடந்த? லூஸ் ஆக்கிட்டோ? அங்கேயும் இங்கேயும் நடந்துக்கிறாள். போறாள் வாராள், ஏதோ நடந்துட்டு என்னன்னு பார்ப்போம். அக்கா எங்க நடந்து? இங்க வாடி, இங்க வா, இங்க வா, இங்க வா.
என்னடா என்னடா
வந்து இதில் எடுத்து போடு, இதில் எடுத்து போடு, உதவி செய்ய எனக்கு.
விளங்கையில? ஏ என்னைய சொன்னவா அம்மா? உன்னையில சொன்னவா? நீ எடுத்து போடு, நான் விசாரில நிக்கிறேன்.
என்ன நடந்த? அங்கே இங்கே நடந்து தெரியுது.
அந்த கிரீம் ஒரு கொஞ்சம் ஆர்டர் போட்டுனான்டா.
ஆ,
அப்ப விடியில இருந்து போன் பண்றாங்கன்ற வாராங்க இல்லையடாப்பா. அஞ்சு போன் வந்துட்டுது, அஞ்சு பேரும் வரையில. சரி ஒரு ஒருத்தனா வந்தான்னு பார்த்தாலும் ஓ அஞ்சு ஆர்டர்.
5 பேரோ? அவ்வளோ ஆர்டர் போட்டியா?
ஓ ஏ உனக்கு தெரியாத விஷயம்.
அவ்வளோ என்னத்துக்கு?
இந்த அப்ப என்னத்துக்கு பேஸ்புக்கில் எல்லாம் பாக்குற? பேஸ்புக்கில் அதுகள் இதுல பாக்குற? இந்த அலி எக்ஸ்பிரஸ், இந்த திமு எல்லாம் இருக்கலோடா. அது இல்லாம அம்மாடா அக்டோபர் 1ஆம் தேதியில இருந்து வரிகள் வெட்ட போறாங்களா? வரி வரி ஆரம்பிட்டாங்கன்னா நாங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கல, எக்ஸ்ட்ராவா அதுக்கும் காசுக்கு நாங்க பே பண்ணணும்.
ஆ,
கட்டுறதுக்கு வேற வேலை இல்லை. நிப்பாட்டினாலும் நிப்பாட்டிடுவாங்க, விளங்குதா? அப்போ க்ரீம்கள், ஃபேஸ் வாஷுகள், அந்த அது அழிதுகள் எல்லாமே ஆர்டர் போட்டுட்டேன். கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கு ஆர்டர் போட்டேன். அம்மாட்டு சொல்லிடுறான்.
1 லட்சத்துக்கு
செத்தன் பிறகு அம்மாட்டு சொல்லி
காசுக்கு என்ன செய்யுது?
காசு அந்த சங்கிலி ஒன்று இருந்தது, அதை கொண்டு அடகு வச்சுட்டேன். அப்புறம் எடுப்போம், மாசம் மாசம் காசு வேற போட்டு எடுத்துருவோம். 1 லட்சம் ரூபாய்க்கு ஆர்டர் போட்டேன். அவங்க நிப்பாட்டி விட்டாங்கள்ட்ட என்ன நிலைமையடா. சரி எங்க நாங்க ஒரு என்னத்தை பார்த்தாலும் அலி எக்ஸ்பிரஸ்லயும் திமுலையும் பார்த்து பார்த்து நாங்க அதை இதை ஆர்டர் பண்றோம் தானே. இல்ல நிப்பாட்டிக்கு பாட்டி விட்டாங்கடா, என்னடா செய்யறது?
அது சரிதான்.
இங்க சில ஐட்டம் எல்லாம் இங்க கடையில எல்லாம் வாங்கிறாது லோக்கல்ல.
ம்,
நாங்க ஆன்லைன்ல வெளிநாட்டு ஐட்டங்கள்லாம் எடுத்து கொண்டிருக்கிறோம். என்ன நிலைமை என்ன எங்களோட நாட்டுக்கு வந்த நிலைமை. கொஞ்ச நாள் விட்டா இலங்கை சுடுகாடா மாறிடும். சி இவன் நான் ரெண்டு மூணு ஒரு பைக் தங்கு அது அவன் வயல்காரன் போறான்டான். இசரானுங்க இப்படி 9 மணிக்கே போன் பண்ணிட்டாங்களடா. இவ்வளவு நேரத்துக்கு இன்னும் வரையிலையே.
வருவான் வருவான்.
ஓகே.
அக்கா, இதெல்லாம் முதலே சொல்லியிருந்தேன்னா நானும் எனக்கு தேவையான கிரீம் எல்லாம் சொல்லி விட்டுருப்பேன். எனக்கு ஆர்டர் பண்ணிடலாம். நான் உனக்கு தம்பி தானே, ஏன் இப்படி செய்கிறேன்?
நான் மறந்துட்டேனடா. அதை விட இது இப்போ எனக்கு ஒரு 20 நாளைக்கு முன்னமே தெரியும். நான் என்ன செஞ்சேன்னு 15 நாள் ஆயிட்டு ஆர்டர் போட்டு 15 நாள் ஆயிட்டு இன்னும் கொண்டு இல்லை. மட்டும் மட்டும் 3 நாள் 4 நாள் வந்துடும் இல்லோடா.
1 லட்சம் ரூபாய்க்கு ஆர்டர் போட்டிருக்கேன், அவ்வளோ கிரீம் ஆர்டர் போட்டிருக்க.
ஓ, இந்த ஒயிட்னிங் க்ரீம் ஒரிஜினல் கலர் வந்து தெரியும் தானே.
அக்கா, அடுத்த தடவை எனக்கும் கிரீம் தருவ தானே? 1 லட்சத்துக்கு ஆர்டர் போட்டிருக்கேன்.
அசுக்கு பிசுக்கு. ஏ, நான் தர மாட்டேன்.
தர மாட்டியா?
சும்மா போ. நான் அவ்வளவு கஷ்டப்பட்டு ஆர்டர் போடுறேன் தெரியுமா உனக்கு? நீ சொல்லு, நீ ஒரு ரூபா கிட்ட தருவியா நியாயம்? நீ உனக்கு கிரீம் இல்லை, போய் வேலை வச்சு போற. உன்னை வேலை வச்சு அம்மா போனா போ.
ஓ.
மணி கிரீம் வரல, நான் அவசரம் நினைக்கிறேன். எத்தனை மணி? அவங்களை கட்டி போனேன்.
இவள் விசாரி 1 லட்சம் ரூபாய்க்கு க்ரீம் ஆர்டர் போட்டிருக்கேன். கிரீமுகள் நேரத்துக்கு எக்ஸ்பைரி ஆயிரும். என்ன செய்ய போறாள் 1 லட்சத்துக்கு ஆர்டர் போட்ட க்ரீமை? அடி அக்கா, அடி அக்கா.
என்ன கொக்கா?
1 லட்சத்துக்கு இல்லை க்ரீம் ஆர்டர் போட்ட நீ.
ஓ.
எப்படி பார்த்தாலும் ஒரு 40-50 க்ரீமு கிட்ட வரப்போகுது.
ஓ, வேற அப்படி.
அது என்ன, நீ ஒரேடியாவே போட போறியா 50 க்ரீமே?
நான் இவங்க தடை செஞ்சாங்கன்னா எல்லாம் பிரச்சனையா போயிடும், வரியும் கட்டணும் தான்.
ஓ.
எனக்கு தெரிஞ்சு 3 வருஷத்துக்கிட்ட நான் வட்டிவா எனக்கு கிரீமே வாங்க தேவையில்லை, வட்டிவா பாய்ப்பேன்.
க்ரீம் தான் எக்ஸ்பைரி ஆயிருமே, பிறகு 2-3 வருஷத்துக்கு பாய்ப்ப நீ.
ஓ மென்டா.
அதான் சொல்றேன், எனக்கு தெரிஞ்சது.
கிழிச்சேன் உனக்கு. பே, அது எக்ஸ்பயர் ஆனாலும் பரவாயில்ல, நான் என் ஃப்ரெண்ட் பட்டேலுக்குண்டாலும் கொடுத்து பாதி விலையில கொடுத்து முடிச்சிருவேன். உனக்கு எல்லாம் தெரியும், அடி ஒத்திவன் போ. நீ எல்லாம் தந்து கிழிக்கணும் எனக்கு. போய் வேலை செய் போ. அம்மாட்ட சொல்லி விட்ற, போ வேலை செய். அவன் சொல்றது சரிதான். தச்சு தவறி கிரீம் எல்லாம் எக்ஸ்பயர் ஆயிட்டுன்னு சொன்னா 1 லட்சம் ரூபா காசு பறந்து. ஒரு ஒரு கட்டிச்சனே குரூப்ல மெசேஜ் போடுவோம், க்ரீம் எல்லாம் வரட்டும், எல்லாத்தையும் போட்டோ அடிச்சு குரூப்ல 2000 ரூபாய்க்கு வாங்கிறத 1800 ரூபாய்க்கு போட்டாலும் ஓகே தானே. இன்றைக்கு இந்த வேலை செய்யணும். என்ன பாக்குற? வேலை செய், வேலை செய்.
எனக்காடி க்ரீம் தர மாட்டேன்ற? இது வார்.
எங்கடா போற?
அம்மா ஜூஸ் கரைச்சி வச்சுக்கோ, குடிச்சிட்டு வார்.
தம்பி எனக்கு ஒன்று எடுத்துட்டு வாடா.
சரி, எடுத்துட்டு வரேன் போரு.
ரோசி, என்னண்டா? ஓ, எனக்கு கொஞ்சம் க்ரீம்கள் எடுத்தனாடி எனக்கு அதுகளை விருப்பம் இல்லை. என் பாய் ஃப்ரெண்ட் போட நான் சொல்றேன், அந்த க்ரீம் ஒன்று யூஸ் பண்ண நான் சொல்றேன். அவன் ஏதோ அனுப்பியிருக்கான் வெளிநாட்டுல இருந்து. அப்ப நான் அதை தான் பூச போறேன். எனக்கு எடுத்த க்ரீம்ல என்ன சென்றியாம இருக்கு? ஒரு 20-25 க்ரீம் பெருமடி. இல்ல இல்ல, ஒன்றும் அடுக்கல. நான் அது என்னன்னு சொல்றேன், எனக்கு ஒரு நான் ஒரு பேஜ் ஒன்று ஃபாலோ பண்ணினா அவங்கள்ட்ட இருந்து கிஃப்ட் மாதிரி தான், கிட்டத்தட்ட கிஃப்ட் மாதிரி தான். என்ன ஒரு கொஞ்சம் டிஸ்கவுண்ட், கிஃப்ட் சொல்லல, அதை கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தந்தவங்க. ஓ, அப்ப என்னடா, நீ இந்த பக்கத்துல அக்காக்கள் கிட்ட நான் அவே கொடுக்கல, நீ தானே ஒரே க்ரீம் க்ரீம் ரைட்டிங் க்ரீம் இல்லோ, நீ தானே கருப்பி கேட்கற அடிக்கடி. அப்ப நீ பார்த்து யாருக்கும் எடுத்து கொடுக்கணும், எடுத்து கொடு. எடுத்த வெளியே விட 200-300 நான் குறைச்சு தான் தருவேன். ஓ, ஓகேண்டா, வாட்ஸ்அப் குரூப்ல போட்டிருக்கேன் பேர் டீட்டெயில் போட்டிருக்கேன். எனக்கு க்ரீம் வேற இல்லை என் கைக்கு வந்த அப்புறம் நான் இப்போ தான் பார்சல் போட்டிருக்கேன். நான் வந்த அப்புறம் நான் அடுத்த போட்டோ எல்லாம் அனுப்புறேன், சரியோ? நீ அதை பார்த்துட்டு ஓகேன்னு சொன்னா எனக்கு மேக் ஷூர் பண்ணி விடு. சரி அடி, okay okay okay, bye bye.
இப்படி எல்லாம் உருட்ட வேண்டி இருக்கு. இந்த மண்டை மேல இருக்கிற கொண்டைய மறக்கன்ற இதான். எக்ஸ்பைரி டேட்டை பத்தி யோசிக்காமையும் விட்டுட்டேனே. அவன் விசாரணைக்கு இருக்கிற அறிவு எனக்கு இல்லாம போயிட்டுதே. சைக்.
என்னடா சொல்றாய்? அவள்ற மூஞ்சி கிடக்கிற சீத்துவத்துல அவன் மாமன் வாங்கி கொடுத்த கொண்டு பேங்க்ல வச்சவளோ?
என்னடா இந்த கிழவி கத்துது?
இன்றைக்கு வரட்டும் அந்த குந்தாணி. அவட கிட்ட கொண்டகி. இன்றைக்கு போற எங்கடா அவள், எங்க அவள்?
துளைவான் போய் சொல்லிட்டான்.
இன்றைக்கு வாரம் முரடியாய்.
கிரீம் கொடுக்க மாட்டேன்.
அடே குண்டம்மா, எட்டுமா மாடு செம்மறி.
நான் செத்தேன்.
அக்கா, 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 அக்கா.